என்னம்மா சைலண்டா கம்முன்னு உட்காந்துங்கிற, என்னாச்சு? தங்கச்சிங்க தங்கச்சி.
தங்கச்சிங்கம்மா.
தங்கச்சி அவங்க ஃப்ரெண்டு பர்த்டே ஃபங்க்ஷன் போயிருக்குடா. அவங்க அண்ணன்ல கிராண்டா செலிப்ரேஷன் பண்றானா, அது வேற சொல்லி இருந்துச்சு. நீ எங்களுக்கு எதுவுமே பண்ணது இல்லல, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்டா.
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? ஆசைலாம் நிறைய இருக்குமா, பண்ணுறதுக்கு காசு தாம்மா இல்லை.
எப்ப பார்த்தாலும் பஞ்சப்பாட்டு பாடிட்டே இருக்காதடா, காசு இல்ல காசு இல்லன்ட்டு. அங்கங்க பசங்க எப்பெல்லாம் பண்றாங்கன்னு போய் பாரு. இருபத்தேழு வயசாகுது, இன்னும் ஒரு மயிரும் புடுங்கலைன்னு கடுப்பா இருக்குடா நீ பண்றது. படா.
கரெக்டுமா நீங்கள் சொல்கிறது. என்ன நினச்சா எனக்கே சில நேரத்தில் கோபமும் வெறுப்பம்லாம் வரும். என்னம்மா பண்ணுறது, இங்கே ஒரு பிரச்சனை இங்கே ஒரு பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நேராக பார்க்கும்போது நீயும் தங்கச்சின்னு தான் தெரிவிங்க. நீங்கள் இருக்கீங்களேன்னு அப்படியே ஓடிக்கிட்டே இருங்கம்மா. இது பாரு, காலில் பாட்டிலோடு குத்திக்கிச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகும். அதனால் நானே கட்டு போட்டு போட்டு அப்படியே போயிட்டுருக்கம்மா. இதெல்லாம் எப்போ மாறும்னே தெரிலம்மா. எனக்கு உங்களுக்கெல்லாம் செய்யணும்னு நிறைய ஆசைலாம் இருக்குமா, ஆனால் செய்யதாம்மா முடியல. நான் அந்த பிரியாணி கடையை கிராஸ் பண்ணி அப்படி போவேனா, அப்போ அந்த ஸ்மெல்லு வரும், உங்களுக்கு வாங்கி தரலான்னு தோணும். ஆனால் காசு தான் இருக்காது. ஆசை இருந்து என்னம்மா பிரயோஜனம், அடையிறதுக்கான தகுதி இல்லையே.
அடப்படா, எப்ப பார்த்தாலும் சோகமாவே பேசிக்கின்னு. யாரும் கஷ்டப்படல, இவர் மட்டும்தான் கஷ்டப்படுறாரு. மூஞ்ச பாரு நல்லா, படா.
இந்த வயசு பசங்கள்கிட்ட போய் கேட்டு பார்த்தா தான் தெரியும் அவங்களுக்குள்ள எவ்வளோ வலி இருக்குது, வேதனை இருக்குன்னு. அடுத்தவங்களுக்கு பிடிச்சதும் செய்ய முடியாத, தனக்கு பிடிச்சதும் செஞ்சிக்க முடியாத ஒரு மோசமான லைஃப்பை தான் வாழ்கிறான். ஆனால் ஃபேமிலி அதெல்லாம் புரிஞ்சிக்கிறதே இல்லை. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க.